மதுரையின் தென்மேற்கே சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது திருப்பரங்குன்றம். இந்த மலை யாதொரு சாதாரண மலை அல்ல, இது பஞ்சபூதங்களில் பூமி தத்துவத்தைச் சுட்டிக்காட்டும் புனித ஸ்தலம். முருகப்பெருமான் தனது சக்தி வாய்ந்த பராகிரமத்தாலும் பக்தர்களுக்கான கருணையாலும் இந்த மலையில் திருமணம் செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாகவே திருப்பரங்குன்றம் திருமணங்களுக்கான பரிபூரண க்ஷேத்திரமாக விளங்குகிறது. அசுரர்களின் கொடுமைகள் உலகமெங்கும் பரவிய காலம் அது. அசுரர்களில் முக்கியமானவன் சூரபத்மன், அவன் சகோதரர்கள் சின்முகன் மற்றும் தாரகாசுரன். இவர்கள் அனைவரும் அசுர மந்திரிகளின் தலைமையில் பல வருடங்கள் கடுமையான தவம் செய்தனர். பிரம்மா அவர்களுக்கு பல வரங்கள் வழங்கினான். அந்த வரங்களின் பேரில் இவர்கள் யாராலும் வெல்ல முடியாத வலிமையுடன் மூவுலகங்களையும் ஆட்சி செய்தனர். சூரபத்மன் தனது சக்தியால் தேவர்களை அடிமைப்படுத்தி தேவலோகத்தை கைப்பற்றினான். தேவர்கள் துயருற்று திருமால், பிரம்மா, இசைமுகம், அக்னி ஆகியோர் சிவபெருமானிடம் சென்று கெஞ்சினர். சிவபெருமான் பரமபரன், யோகநிதியன். ஆனால் உலக நலனுக்காக ஒரு தீவிர யோசனை செய்தார். தாரகாசுரன் போன்ற அசுரர்களை சமாதானப்படுத்த முடியாது, அழிக்க வேண்டும். சிவபெருமானின் நெற்றிக்கண் தீயிலிருந்து பஞ்ச ஜியோதி வெளிப்பட்டது. அவை ஆறு பிள்ளைகளாக உருவெடுத்து கார்த்திகை பெண்கள் பராமரிப்பில் வளர்ந்தனர். பின்னர் அந்த ஆறு பிள்ளைகள் ஒன்றிணைந்து ஆறுமுகன் ஆனார். அவர்தான் முருகன். முருகன் வளர்ந்து வேலாயுதத்தை பெற்றார். இந்த வேல் தான் சூரபத்மனை அழிக்கக்கூடிய பரம அஸ்திரம். முருகப்பெருமான் தமது சேனையுடன் திரும்பி வந்தார். தாரகாசுரன், சின்முகன், சூரபத்மன் ஆகியோருடன் நடந்த போரின் விவரங்களை தவிர்க்க முடியாது. முருகன் முதலில் தாரகாசுரனை அழித்தார், பின்னர் சின்முகனையும் வென்றார். கடைசியாக சூரபத்மன் போர்க்களத்தில் நின்றான். அவன் மயில் மற்றும் சிங்கம் ஆகிய வாகனங்களில் ஒளிந்தான். ஆனால் முருகன் தனது வேலால் அவனை இரண்டு துண்டுகளாக வெட்டி அவனது உயிர் கேட்கும் நிலையிலும் அவனை அருளால் பாம்பு, நாகம் மற்றும் சேவல், கழுகு வடிவங்களில் ஆக்கினார். அந்த சேவல் முருகனின் கொடியின் அடையாளமாகவும் நாகம் அவனது வாகனத்தின் அடையாளமாகவும் விளங்கியது. போரின் முடிவில் தேவலோகம் மீண்டும் சாந்தமானது. தேவர்கள் மகிழ்ச்சியடைந்தனர். இவ்வளவு புகழும் வலிமையும் பெற்ற முருகப்பெருமான் தேவர்கள் வேண்டுகோளின்படி சூரபத்மனின் மகளான தேவயானை, இன்றைய தெய்வானை அம்மன் உடன் திருமணம் செய்ய முடிவு செய்தார். திருமணத்திற்கான முகூர்த்தம் நிர்ணயிக்கப்பட்டது. அந்த திருமணம் நடக்க வேண்டிய புனித இடம் திருப்பரங்குன்றம் என்று தேர்ந்தெடுக்கப்பட்டது. முருகனின் திருமணம் வானுலகமும் புவியுலகமும் கொண்டாடும் அளவிற்கு நடந்தது. தேவர்கள், கந்தர்வர்கள், சித்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். திருமணச் சடங்குகள் மிக விரிவாக நடைபெற்றன. அந்தணர்கள் வேதம் ஓதி ஆசீர்வதித்தனர். வள்ளி அம்மன் முருகனின் இரண்டாம் துணைவி பின்னாளில் அவருடன் சேர்ந்தார். திருமணத்தின் போது தேவயானையின் முகத்தில் ஒளி பிரகாசித்தது, அவள் மனம் மகிழ்ந்தாள். முருகனும் தேவயானையும் திருமணம் முடிந்தபின் தேவர்கள் அனைவருக்கும் அருள் வழங்கினார். இந்த மலைக்குச் சிறப்பான காரணம் என்ன? இது முருகனின் கல்யாண நிலம். திருமணம் நன்கு நடைபெற வேண்டும் என்று வேண்டுவோர் இங்கு வணங்கினால் அவர்கள் விரைவில் திருமணம் நடைபெறும் என்று நம்பிக்கை.
மலையின் அடியில் உள்ள குகை கோவில் பாறைக்குள் செதுக்கப்பட்டது. அதன் நுழைவாயில் மிகவும் சிறியது, உள்ளே சென்றால் மட்டுமே அதன் பெருமையை உணர முடியும். குகைக்குள் சூரியன் ஒளி நுழையும் விதத்தில் கோவில் அமைந்துள்ளது என்பது மற்றொரு அதிசயம். முருகனின் அருள் பெறும் நிலம் திருப்பரங்குன்றம். இந்த கதை வெறும் வரலாறு அல்ல, பக்தர்களின் நம்பிக்கையின் உயிரும் ஆகும். இன்றும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த குகை கோவிலுக்கு வந்து திருமணச் சிறப்பை வேண்டுகிறார்கள். முருகன் வாகனமாகிய மயிலும் கொடியாகிய சேவலும் அவரின் முகத்தில் கருணையும் நமக்கு ஆசீர்வாதம் புரிகிறது.